சொன்னால் நமது கட்டமைப்பு சரியாக இல்லை என்பதுதான். நான் சமூக ரீதியான அடுத்த சமூக மக்களுடைய தலைவர்களை நெருங்கி பார்த்து பழகுவது என்பது உண்டு. அப்பொழுது ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்களை அவருடைய தைலாவரம் தோட்டத்திலே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவருடன் அந்த தோட்டத்தில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தான். அந்த ஒரு மணி நேரத்தில் 50, அதாவது 30 நிமிடம் நான் அவர் பேச்சை கேட்டு அழுது கொண்டேன் இருந்தேனே தவிர என்னால் அவர் சொல்வதை உள்ளூர மனசால ஜீர்ணிக்க முடியல. என்ன காரணம் தெரியுமா? வன்னியரின மக்களை எந்த அளவுக்கு சாதி ரீதியான அடக்குமுறைகள் வந்த பொழுது அந்த வன்னியரின மக்களை கட்டமைத்து கட்டமைப்போட கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் அங்கீகாரத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்ற ஒரு அடையாளத்தை சொன்னார். இதை சொல்லுவதற்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு பொருளாதார ரீதியான ஒரு கட்டமைப்புக்கு நம்மெல்லாம் இப்போ திணறிக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு அழகான ஒரு சூசகமான ஒரு விஷயம் சொன்னார். நான் வன்னியர் கூட்டமைப்பு வச்சிருக்கிறேன். அந்த வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக தான் எல்லா மாவட்டங்களையும் பொறுப்பாளர் போட்டிருக்கிறேன். அதன் சார்பாக தான் வன்னியர் பல்கலைக்கழகம்னு ஒன்று உருவாக்க போகிறோம். ஆனால் அதை உருவாக்குறதுக்கு நான் பெருசாக ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் நான் எடுத்துக்கல. வன்னியர் சமூக மக்கள் எந்தெந்த பகுதியில் இருக்காங்களோ எல்லாரையும் கூப்பிட்டேன், ஒரு இடத்துல அமர வச்சேன். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு இடத்துல உட்கார வச்சு உங்க ஒன்றியத்தில் எத்தனை ஊருன்னு கேட்டேன். தயவு செஞ்சு கொஞ்சம் கவனிங்க. உங்க ஒன்றியத்தில் எத்தனை கிராமம், ஒவ்வொரு ஒன்றியத்தை சார்ந்தவங்களும் இத்தனை இத்தனை கிராமம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ மேடையில் இருந்த பொறுப்பாளர் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு மாவட்டம், ஒன்றியம், கிளை, இந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட 3 பேரையும் ஒரு இடத்துல உட்கார வைங்க. மாவட்டத்துக்கு உட்பட்டு எத்தனை ஒன்றியம் இருக்கு, அந்த ஒன்றியத்துக்குள்ள எத்தனை கிளை இருக்கு, இதை கணக்கு எடுத்துட்டு எல்லோர் கையிலும் ஒரு உண்டியலை கொடுங்கன்னு சொன்னாராம். எல்லோர் கையிலையும் ஒரு உண்டியலை கொடு என்று சொன்னாரா ராமதாஸ். உண்டியலை கொடுத்து முடிச்சிட்டு எல்லாரையும் அரங்கத்தில் உட்கார வைன்னு சொன்னாராம். அதே மாதிரி அத்தனை மாவட்ட பொறுப்பாளர், அத்தனை ஒன்றிய கழகத்தினுடைய பொறுப்பாளர், அத்தனை கிளைக்கழக பொறுப்பாளர் எல்லாரையும் உட்கார வச்சாச்சு. எல்லா கிளைக்கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் கையிலையும் உண்டியல் இருக்கு. அப்ப இவர் சொன்னாரா, வன்னியர் சமூகத்துக்கு நிதி திரட்டணும் நிதி திரட்டணும் போராடிக்கிட்டு இருக்கிய, நிதி திரட்டுறது மிகப்பெரிய சூட்சமம்லாம் கிடையாது.
ஒரு ஒன்றிய ஒரு கிளை கழகம், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வன்னியன் காலையில் அவன் வீட்டை விட்டு எந்திரிச்சு வெளியே போகும்போது அவன் மகன் கையில் ஒத்த ரூபா கொடுக்கணும். ஒத்த ரூபாயை கொடுத்து அந்த உண்டியல்ல போடணும். என்ன சொல்லி போடணும்? இது வன்னியர் சமூகத்தின் முன்னேற்றத்திற்கான நிதின்னு சொல்லி போடணும். அது 30 நாள் கழிச்சு கொண்டாந்து கமலா இது அவர் அலுவலகத்தில் ஒப்படைக்கணும். இன்று பல்லாயிர கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு அவர் வச்சிருக்காங்க. இன்றும் தொடர்ச்சியாக அந்த உண்டியல் பணம் முறையாக அவருடைய தோட்டத்திற்கு வந்துகிட்டு தான் இருக்கு. பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பீடு வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒன்று என்ன?